எல்லாரும் வண்டியில ஏறியாச்சு. இந்த அஸ்வின் பையன் இவ்வளவு நேரம் இங்க நின்னவன் குளிச்சிட்டு வரேன்ட்டு போனா ஆளே காணோம். எந்த ஆளு தான் ஒளிஞ்சு போனான்னு தெரியலையே. என்ன ஜெய், அவன் வரானா இல்லையா?
எக்கா, போன் பேசுனேல வரேன்னு சொல்லியிருக்கான்.
வாரேன் வாரேன்னு அப்பத்துல சொல்லிக்கிட்டு இருக்கான். என்ன வந்த பாட்டுனா இல்லையே. அப்படி எங்க தான் போனானா அவன்?
ஏக்கா, நம்ம ஊருக்குள்ள தான் போனேன்னு சொன்னான்.
எதுக்கு பையனை எடுத்து அங்க போனானா? என்கிட்ட போகும்போது குளிக்க போறேன்னு தானே சொல்லிட்டு ஓடினா.
எனக்கு சரியா தெரியலக்கா, வந்த பிறகு கேப்போம்.
ஏ அம்மா, அந்த பயலால எனக்கு தான் தலைவலியா இருக்கு. இந்த வாரம் வரட்டும் அவன்.
ஐயா அஜய், அஸ்வின் வந்துட்டான் ஐயா. ஆ, வந்துட்டான் பாட்டி, அந்த வந்துட்டு இருக்கான். ம், சரியா, சீக்கிரமா வந்து வண்டியில ஏறுங்க. ம், சரி பாட்டி. சித்தி, என்ன சித்தி, எல்லாரும் குளிச்சிட்டு கிளம்பியாச்சா? நானே குளிச்சிட்டு இவ்வளவு சீக்கிரமா வந்துட்டேன். என்ன, வண்டிக்கு வெளியே தான் எல்லாரும் நின்னுட்டு இருக்கீங்களா?
ஏலே, இவ்வளவு நேரம் எங்க போனா நீ?
உங்ககிட்ட சொல்லிட்டு தானே சித்தி போனேன், குளிச்சிட்டு வந்தேன் சித்தி.
ஏலே, இவ்வளவு நேரம் என்ன அப்படி குளியலு, பையனை குளியலு? நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க அஸ்வினி? உனக்காக எல்லாரும் கிளம்பி நின்னு காத்துட்டு இருக்கோம். கொஞ்சம் கூட அறிவு இருக்கா இல்லையா உனக்கு?
சித்தி, ஏன் சித்தி இப்படி டென்ஷன் ஆகுறீங்க? ரொம்ப நேரம் ஆயிட்டோ?
இல்ல, நேரமே ஆவேல. நாளைக்கு காலையில வரைக்கும் நேரம் இருக்கு.
சித்தி, டூர் கூட்டிட்டு போலான்னு ஒருத்தரை போய் இன்வைட் பண்ணிட்டு வந்தேன். அதான் கொஞ்சம் லேட் ஆயிட்டு சித்தி. இல்ல, யாரெல்லாம் போய் கூட்டிட்டு வந்தா? அஜய், என்னோட ஃப்ரெண்ட் அஜய்.
யார்ல எங்களுக்கு தெரியாத பையனை ஃப்ரெண்டு?
சித்தி, பையன ஃப்ரெண்ட்லாம் இல்ல சித்தி. என் ஃப்ரெண்ட் தான். எல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க தான். என் ஃப்ரெண்டும் அவங்க அம்மாவும் வராங்க. அது வரைக்கும் பஸ் எடுக்க கூடாது.
ஏலே, இப்ப இது அவசியமா? நேத்தவே கூப்பிட்டு தொலை வேண்டியதான்ல.
ஏலே, நான் போய் பஸ்ல ஏறுறேன். யார் யாருக்கு என்ன எத்தனை ஃப்ரெண்ட் இருக்காங்களோ கூட்டிட்டு வந்து ஏத்துங்க. பா, காலையில இருந்து தலைவலியே ஆரம்பிச்சிட்டு. இன்னைக்கு டூருக்கு போயிட்டு வந்த மாதிரி தான்.
ஏலே, இப்ப இந்த ஃப்ரெண்டுல உனக்கு அவசியமால? எல்லாரும் கிளம்பி வந்து பஸ்ல ஏறி உட்கார்ந்திருக்காவே. இந்த நேரத்துல ஃப்ரெண்டு வருது குண்டு வருதுன்னு காமெடி பண்ணிட்டு இருக்கே நீ. எங்க உன் ஃப்ரெண்டு? என்ன காணோம்?
சித்தி, ஆன் the வேல வராங்க சித்தி.
ஆந்து வேணா எந்த வண்டி?
சித்தி, ஆன் the வேனா வந்துட்டு இருக்காங்கன்னு அர்த்தம் சித்தி. வண்டியிலலாம் வரல, நடந்து தான் வராங்க.
இத சொல்ல அப்படி சொன்னியாங்க. இங்க இருக்க கூட்டம் பார்த்தா நீ ஊரே போய் கூட்டிட்டு திரி.
சித்தி, சீட்டு நிறைய இருக்கு சித்தி, அதுக்கு தகுந்த மாதிரி ஆளை ஏத்தாண்டாமா? அதுக்காக தான் ஓடி போய் கூட்டிட்டு வந்தேன். அஸ்வின், வா சிம்ரன், ஆண்டியை கூட்டிட்டு போய் பஸ்ல ஏறு. உங்களுக்காக தான் நான் பஸ்ஸையே நிறுத்தி வச்சிருக்கேன். அப்படியா அஸ்வின், ரொம்ப thanks. நம்மளுக்குள்ள தேங்க்ஸ்லாம் எதுக்கு சிம்ரன்? போ, சீக்கிரமா போய் பஸ்ல ஏறு. இன்னைக்கு ஜாலியா டூர் போலாம். ம், ஓகே அஸ்வின், நாங்க உள்ள போய் ஏறுறோம், நீயும் சீக்கிரமா வா. ம், சரி சிம்ரன், நீ முதல்ல போ. பாத்து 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 ஏறு சிம்ரன்.
ஏலே, அவ ஒண்ணு கரைஞ்சிட மாட்டாங்க, திரும்ப.
என்ன சித்தி? வாங்க, சீக்கிரமா போய் பஸ்ல ஏறலாம், நேரமாகுது. டூருக்கு போகணுங்கிற பொறுப்பே உங்ககிட்ட இல்ல.
ஏல, எனக்கு பொறுப்பு இல்லைன்னு சொல்றியோ? இந்த டவுசர்காரி கூட பேசாத நீ ஒன்று சொல்லியிருந்தேனா இல்லையா? எதுக்குல இப்ப அவளை போய் கூட்டிட்டு வந்த நீ? அஸ்வின், நீ சொன்ன வார்த்தை கேட்க முடியும்.
சித்தி, ஃப்ரெண்டு சித்தி, ஃப்ரெண்டு. டூருக்கு போறேன்னு அவகிட்ட போய் சொன்னேனா? பாவம் பச்சை பிள்ளை வரணும்னு ஆசைப்பட்டா. அதனால சரி வான்னு கூட்டிட்டு வந்தேன் சித்தி. இதை நீங்க ஒரு உதவியா எடுத்துக்கிடணும்.
எனக்கு உதவி மாதிரி தெரியல, ஓத்திரமா தான் இருக்கு. நீ எப்பயாவது அவ கூட போய் உட்காந்து பேச பார்த்துட்டு அதுக்கு பார்த்தா உனக்கு இருக்கல. போ, என் பக்கத்துல உட்காரணும்.
சித்தி, அந்த பிள்ளை தனியா வருதுல்ல, நம்ம தானே பேசி நல்லா பாதுகாப்பு கொடுக்கணும்.
பாதுகாப்புக்கு அவ ஆத்தக்காரி வந்திருக்கா, போதும். நீ ஒன்னா பாத்து காத்துக்கிட்டே வராண்டா. போல, பஸ்ல போய் ஏறு.
Aunty, aunty.
இவன இவன் எதுக்கு இப்படி ஓடி வரா?
நல்ல வேளை நீங்க பஸ் எடுத்துட்டு கிளம்பிருப்பீங்களான்னு நினைச்சிட்டு ஓடி வந்தேன். யாரும் போகாம இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். வாங்க, சீக்கிரமா எல்லாரும் பஸ்ல போய் ஏறலாம்.
எப்போ உங்க அம்மா வரலையோ?
நோ ஆண்டி, நான் மட்டும் தான் வந்திருக்கேன். எங்க மம்மி வீட்ல தான் இருக்காங்க. வாங்க, சீக்கிரமா டூருக்கு கிளம்பலாம். ஏல, நீயும் வரேன்னு ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம்ல. எதுக்கு இப்படி தாவடிக்க ஓடியாரா? கொஞ்ச நேரம் லேட்டா வந்திருந்தா நினைச்சுக்க நாங்க கிளம்பிருப்போம். நான் வர அவசரத்துல போனை வீட்லயே போட்டுட்டு வந்துட்டேன் அஸ்வின். இப்ப பேசுறதுக்கெல்லாம் டைமே இல்ல. வாங்க, எல்லாரும் பஸ்ல ஏறலாம்.
ம், சரி பூ, வாங்க ஏறுவோம்.
போலாம் ரைட். ஐயா ஜானகிராமா. எஸ் பாட்டி. அம்மா அப்பாலாம் வரலன்னு சொல்லிட்டாவ்ளோயா? ஆமா பாட்டி, அம்மாவுக்கு டூருக்கு வர்றதுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்க. அப்பாவும் வேலைக்கு போயிட்டாங்க. அதனால நான் மட்டும்தான் வந்தேன். ஆமா, நேத்து என்கிட்டயே வரமாட்டேன்னு தான் உங்க அம்மா சொல்லிட்டு இருந்தா. அதனால நீயும் வரமாட்டியோன்னு நினைச்சிட்டேயா. பாட்டி, நீங்க என்கிட்ட கேட்கவே இல்லை. அஜய் தான் நேத்து என்கிட்ட ஃபோன் போட்டு சொன்னான். அதனால தான் இன்னைக்கு அவசர அவசரமா கிளம்பி ஓடி வந்தேன் பாட்டி. பாட்டிட்ட முதல்ல சொல்லியிருந்தா நான் வண்டி எடுக்கவே விட்டுருக்க மாட்டேயா. நீ வரமாட்டான்னு நினைச்சிட்டேன் பாத்துக்க. நோ பாட்டி, நீங்க எங்க போனாலும் நான் வருவேன். எனக்கு உங்க எல்லாரையும் ரொம்ப பிடிக்கும். ம், சரி ஜானகிராமா, உட்காரு. ம், ஓகே பாட்டி. பூமாரி, பூமாரி, என் செல்லக்குட்டி. மச்சான், நல்லா இருக்கீங்களா? ஓ எஸ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன் செல்லக்குட்டி. நீ எப்படி இருக்க? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் டூருக்கு வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு. எஸ் எஸ், எனக்கும் தான். இன்னைக்கு நாம எல்லாரும் ரொம்ப ஜாலியா இருக்கலாம். சரி மச்சான். டிரைவர் அண்ணா, நீங்க என்ன முழிச்சிட்டே இருக்கீங்க? எல்லாரும் ஏறியாச்சு, சீக்கிரமா வண்டி எடுங்கண்ணே.
ஆ, சரிப்பா தம்பி.
குழந்தை, ஏ குழந்தை.
என்ன செல்லம்மாக்கா?
ஆமா, எந்த ஊருக்கு டூர் கூட்டிட்டு போறாவ?
யாருக்கு தெரியும், வாங்கன்னு சொன்னவே கிளம்பி உட்காந்துருக்கோம்.
அப்படியா, உங்களுக்கே தெரியாதோ? அஸ்வின் வந்து என் மகளை கூப்பிட்டானா, இவ தான் டூர் போனோம் டூர் போனோம்னு ரொம்ப அடம் பிடிச்சா. சரி, நீங்க எல்லாரும் போறீங்களேன்னு தான் நானும் வந்தேன். என் பிள்ளைய மட்டும் எப்படி தனியா அனுப்பி வைக்க? அப்ப யாருக்கு தான் தெரியும் எந்த ஊருக்கு கூப்பிட்டு போறாவன்னு?
அஜய்க்கு அஸ்வினுக்கு தான் தெரியும். இந்த பஸ் எங்கே போய் நிற்குதோ அங்கே இறங்கி டூர் சுற்றி பார்ப்போம்.
அப்படியா, எந்த இடத்துக்கு போறோன்னு தெரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்குமேன்னு பார்த்தேன்.
தெரிஞ்சுக்கிட்டோன்னா அந்த பயலுவலை கூப்பிட்டு கேளுங்க. இல்லைன்னா அந்த டோப்பா அங்கே இருக்க பாருங்க, அவளை கூப்பிட்டு கேட்டாலும் தெரியும்.
அப்படியா, அவளுக்கு தெரியுமோ? அவ வேற எனக்கு 2000 ரூபாய் தரணும், தரவே மாட்டேங்க. அவளை வேற இப்போ ஒழுங்கா பார்க்கவே முடிய மாட்டேங்கி.
அப்படியே அந்த 2000 ரூபா என்ன தெரியலையோ? அப்படின்னா அதை முதல்ல கேளுங்க.
ம் சரி. டோப்பா மண்டை, ஏ டோப்பா மண்டை.
சரி, இவளுக்கு எதுக்கு இப்ப டோப்பா மண்டை டோப்பா மண்டைன்னு பேதி எடுக்குது? என்னத்துக்கு கூப்பிடியான்னு கேப்போம்.
ஏ டோப்பா உன்னி தான் கூப்பிடியாவல, என்னன்னு கேளாம்.
நீ தான் சொல்லி கொடுத்தியோ?
ஆமாம், உனக்கு தான் தெரியும்னு சொல்லி கொடுத்தேன்.
என்ன இப்ப என்ன தெரியணும்?
அது ஒண்ணும் இல்லை டோப்பா மண்டை. நம்ம எல்லாரும் இன்னைக்கு எந்த ஊருக்கு டூருக்கு போறோம்?
ஏய், வார்த்தையை அளந்து பேசு. இந்த பேச்செல்லாம் ஏன்ட்ட வச்சுக்கிடாத. எந்த ஊருக்கு போறேன்னு தெரியாம தான் டூருக்கு போறேன்னு பஸ்ல வந்து ஏறி கிடக்கியோ? டோப்பா மண்டையம்ல டோப்பா மண்டை, உனக்கும் நான் பட்ட பேர் வைக்க முடியும், பாத்துக்க.
இப்போ என்ன சொல்லிட்டேன்னு இப்படி கோபடியா?
என் பேரை சொல்லி கூப்பிடு. இந்த டோப்பா மண்டை கீப்பா மண்டைன்னு சொன்னா நீ வச்சுக்க, அவ்வளவுதான் நீ.
என்ன என்ன செஞ்சிருவ நீ? எல்லாரும் அந்த பேரை சொல்லி கூடும்போது நான் எதுக்கு கூடக்கூடாது? நானும் அப்படிதான் கூப்பிடுவேன்.
ஆமா கூப்பிடுவ, கூப்பிட்டு தான் பாரு.
அப்படிதான் கூப்பிடுவேன். டோப்பா மண்டை எனக்கு தர வேண்டிய 2000 ரூபாய் எப்ப தருவா?
இங்க பாரு ஒத்த ரோசா.
எதுக்கு நீ இப்போ ஒத்த ரோசாங்க?
உன் மண்டையில என்ன இருக்கோ அதை சொல்லி தான் கூப்பிடி. நீ மட்டும் என்ன டோப்பா மண்டைன்னு கூப்பிடியா? நான் மட்டும் உன்னை ஒத்த ரோசான்னு கூப்பிட்டேன் என்ன? இன்னையில இருந்து என்னை பொறுத்த வரைக்கும் நீ ஒத்த ரோசா தான், ஒத்த ரோசா தான், ஒத்த ரோசா தான். ஏன் எல்லாரும் கேட்டு இருங்கப்பா, ஒத்த ரோசா நம்ம கூட வருது.
சே, உன்கிட்ட பேசவே எனக்கு இஷ்டம் இல்லை. எனக்கு பொட்டை பேர் வச்சு தெரியலையோ. எனக்கு தர வேண்டிய 2000 ரூபாய் இந்த இடத்துல முதல்ல எடுத்து வை நீ.
ஆமா, டூருக்கு வர இடத்துல உங்களுக்கு 2000 ரூபாய் எடுத்து வைக்க, 2000 ரூபாய் தர முடியாது.
இங்க பாரு, இப்பவே இந்த நிமிஷமே எனக்கு 2000 ரூபாய் தந்தே ஆகணும். இல்லைன்னு வச்சுக்க என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது.
உன்னால என்ன பண்ண முடியுமா பண்ணிக்க, தர முடியாது.
சரி, டோப்பா மாட்டேன் என் கோழியை பிடிச்சி தின்னுட்டு என்ன தைரியத்துல உட்காந்து பேசிட்டு இருக்கா பாரு. இவ்வளவு இப்படிதான் வாய் வருதோம்மா.
இங்க பாரு ஒத்த ரோசா, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. டோப்பா மண்டைன்னு சொல்லியதை இதோட நிறுத்திக்க, இல்லைன்னா உன் பேரை போஸ்ட் அடிச்சு ஒட்டி போடுவேன் ஊர் முழுக்க.
சித்தி, கொஞ்சம் சும்மா இருங்க சித்தி. எதுக்கு அந்த ஆன்ட்டி கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏலே, அவ பேசிய பார்த்தா உனக்கு பிரச்சனை பண்ண மாதிரி தெரியலையோ? நான் பேசணும்னு உனக்கு பிரச்சனை பண்ண மாதிரி தெரியுதோ? ஒவ்வொரு நாளும் என்னைய டோப்பா மண்டைன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா. இந்த தலைவலியெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்க பத்தியா டூருக்கு, உன்னைய தான் சொல்லணும்.
சித்தி, உங்க பேர் ஃபேமஸ் ஆயிடுச்சு சித்தி, நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க?
ஏல, எங்க ஆத்தா அப்பா வச்ச பேர் எனக்கு சரோஜா. என்னைய டோப்பா மண்டை நீ இந்த நெட்டச்சி தான் கூப்பிட்டுக்கிட்டு தெரியா?
சித்தி, அந்த பேரை விட இந்த பேர் தான் சித்தி நல்லா அது மட்டும் இல்லாம உங்க தலையை பார்க்கும்போதே ரொம்ப அழகா இருக்கு. அதுவும் அந்த பேரோட உங்களை பார்க்கும்போது 10 பொருத்தமும் பக்காவா பொருந்திருக்கு சித்தி.
பொருந்தும்ல, எல்லாரும் சேர்ந்து பிளான் போட்டு தப்பு கூப்பிட்டுட்டு இருக்கீங்களோ?
இல்ல சித்தி, பேர் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னேன்.
இப்போ நம்ம எந்த ஊருக்கு தானே பயணம் போய்கிட்டு இருக்கோம்?
இறங்குன உடனே பாருங்க சித்தி, இப்பயே சொன்னா சர்ப்ரைஸா இருக்காது.
சரி சரி. காலையில சாப்பிடாம வண்டியில ஏறி உட்கார்ந்தது பெரிய தப்பாகி போச்சு. பசி தாங்க முடியல, என்ன எவ்வளவு தூரம் போகணுமோ எனக்கும் புரிய மாட்டேங்கி. எங்க பயணம் போறோம்னு சொல்லாமையே கூட்டிகிட்டு போறியே, எப்ப சாப்பிட்டு தொலைக்க?
சித்தி, சாப்பாடை பத்தி பேசும்போதாவது கொஞ்சம் சந்தோஷமா பேசுங்க சித்தி. அதையும் தொலைக்க கிளைக்கன்னு எதுக்கு இப்படி கோவமாவே பேசுறியே?
பசி தாங்க முடியல லால. வேற வாயில வார்த்தை எப்படி வரும்? இப்படிதான் வரும்.
சரி சித்தி, அப்ப எல்லாருமே சாப்பிட்டுருவோமா?
பஸ்ல எப்படி உட்காந்து சாப்பிட? அதான் என்ன எவ்வளவு தூரம் இருக்குனியா சொல்லி தொலை.
சித்தி, பஸ்லயே சாப்பிட்டா நேரம் மிச்சமாகும்ல, அங்க போயிட்டு உடனே சுத்தி பார்த்துடலாம்.
இல்ல இல்ல, எந்த இடத்துல நிறுத்தியாவும் சொல்லி அங்கதான் சாப்பிடணும்.
சரி சித்தி, இன்னும் கொஞ்ச நேரம் தான் ஆகும், கொஞ்சம் பொறுமையோட இருங்க.
ஆ சரி சரி.